அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தமிழ் மொழி வரலாற்று ஆய்வறிஞர் தக்கார் மாசோ விக்டர் ஐயா அவர்கள் நாங்கள் வசிக்கிற பென்சில்வேனியா மாகாணத்துக்கு வந்து ஒரு பேருரையாற்றினாருங்க. வீரத்தமிழர் முன்னணி அமெரிக்கா சார்பாக ஐயா அவங்கள இங்க அமெரிக்காவுக்கு வர வச்சு அவங்கள பல மாகாணங்கள்ல பேருரையாற்றுறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. எங்களுக்கு இங்க பென்சில்வேனியால பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பேருரை நிகழ்த்தினாங்க ஐயா அவங்க. ஐயா அவங்களோட கள ஆய்வான ஆஸ்திரேலிய பழங்குடிகளும் தமிழர்களே அப்படின்றத பத்தி பேருரை நிகழ்த்தியிருந்தாங்க. எங்களுக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதோட இங்க இருக்கிற தமிழ் குழந்தைகள்லாம் ஊக்குவிக்கிறதுக்காக, அவங்களோட தமிழ் மொழி ஆர்வத்தை தூண்டுறதுக்காக அவங்கள திறமைகளை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோட மகளும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. ஐயா கிட்ட இருந்து அந்த சான்றிதழ் வாங்குறதுக்கான வாய்ப்பும் என் பொண்ணுக்கு கிடைச்சது. ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்களோட பேருரையை நான் இதோட இணைக்கலை. நீங்க யூடியூப் வலைத்தளங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா ஐயா நடத்திய பேருரையெல்லாம் நீங்க கேட்கலாம், நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னோட மகள் என்ன பேசுனாங்க, என்ன தலைப்புல பேசுனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷதா ராம்குமார். ஐயாக்கு முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமை. இன்னைக்கு நான் வந்து உலக வெப்பமயமாதல் பற்றி தான் பேச போகிறேன். நம்ம இப்போ எல்லாரும் ஒன்று பயப்படுறது உலக வெப்பமயமாதல் தான். ஏன்னா நம்மளுக்கே தெரியும் இது எவ்வளோ பாதிப்பு நம்மளுக்கு இருக்குன்னு. சரி, உலக வெப்பமயமாதல் நம்ம எப்படி தடுக்கலாம்? ஒன்று, நீர்நிலையை அசுத்தப்படுத்தக்கூடாது. முன்னாடிலாம் உங்கள் காலத்தில் தாகமாக இருந்ததுன்னா எங்கனாலும் போய் கிணத்துல ஆறில் தண்ணி எடுத்து குடிச்சுப்பீங்க. ஆனால் இப்போ நாங்களாம் தாகமாக இருந்ததுன்னா கடைக்கு போய் பணம் கொடுத்து தான் தண்ணி வாங்கி குடிக்க முடியுது. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா தண்ணி மட்டும் இல்லை, காற்றும் பணம் கொடுத்து தான் வாங்குற மாதிரி ஆயிரும். இரண்டு, காற்று மாசுபாடு தடுக்கணும். இப்போலாம் ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு வண்டியும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. இன்னொன்று, பக்கத்து கடைக்கு போய் ஏதாவது பால் இல்லாட்டி முட்டை வாங்கினோன்னா வண்டி எடுத்து தான் போய் வாங்கிட்டு வராங்க. இதுக்கு பதிலாக நம்ம பக்கத்து கடைக்கெலாம் நடந்து போய் வாங்கிட்டு வரலாம், இல்லாட்டி மிதி வண்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வரலாம். மூன்று, மரத்தை வெட்டவே கூடாது. ஏதாவது ஒரு காரணம்னால வெட்டினாலும் இன்னொன்று ஒரு மரம் அதுக்கார நட்டு வச்சுட்டணும். ஏன்னா மரம் வெட்டிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லா சுவாசிக்கிறதுக்கு காற்று கிடைக்காது, மழையும் பெய்யாது. மழை பெய்யலைன்னா நம்மளுக்கு நல்ல உணவு கிடைக்காது. நான்கு, உங்கள் வீட்டு சமையல் அறைக்கு போய் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நெகிழி டப்பா நெகிழி பையாக தான் இருக்கும். இதுக்கு பதிலாக துணி பையெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தணும். குப்பையும் நம்ம மக்கிற குப்பையும் மக்கார குப்பையோடு தனித்தனியாக பிரித்து போடணும். இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோன்னா உலக வெப்பமயமாதலை நம்ம தடுக்கலாம்.
பிள்ளைங்களா, நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பகுதியும் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். பக்கத்தில் யாராவது கீழே குப்பை போட்டாங்கன்னா அன்பான வார்த்தைகள் வச்சு போடக்கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னா பெரியவங்க சொல்கிறதோட நம்ம குட்டி பிள்ளைங்க சொன்னால் தான் அவங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. உலக வெப்பமயமாதலை தடுப்போம், உலகை காப்போம். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.